Che Guevara முப்பத்தொன்பது ஆண்டுகள் தான் சேவின் வாழ்க்கை. ஆனால் நாடு, மொழி, இனம், மதம், கண்டம் என எந்த பாகுபாடும் இல்லாமல் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடி இன்னுயிர் நீத்த இந்த உலகம் கண்ட கடைசியும் முதலுமான சிறிதளவும் சுயநலமில்லாத புரட்சிப் போராளி. நஸ்தோ என்னும் சாமானியனை சே குவேராவாக உருமாற்றியது அவரின் பயணங்களே. அவரின் பயண அனுபவங்கள் மோட்டார் சைக்கிள் டைரி குறிப்புகளாக வெளிவந்துள்ளன. ஜனவரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது அர்ஜென்டினாவில் தனது இரு சக்கர வாகனத்தில் சுமார் நான்காயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் பயணித்திருந்த சே குவேரா ஜனவரி ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்திரண்டு அர்ஜென்டினாவில் தொடங்கி சிலி, பெரு, வெனிசுலா, பொலிவியா என்று லத்தீன் அமெரிக்க நாடுகளிடையே மேற்கொண்ட பயணம் செப்டம்பர் இருபத்தாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்திரண்டு அன்று நிறைவடைந்தது. ஒன்பது மாத காலம் நீடித்த இந்த பயணத்தின் தூரம் பதினெட்டாயிரத்து எண்ணூற்று அறுபத்தைந்து கிலோமீட்டர். பல தரப்பட்ட நாடுகளின் அரசியல், சமூக, வரலாற்றுப் பின்புலங்கள், ஏழ்மை நிலையிலும் கொள்கையில் உறுதியோடு இருக்கும் கம்யூனிச தம்பதி அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் அடிமைப்பட்டு கிடக்கும் மக்கள் சுரங்கங்களையும் அங்கு நடக்கும் உழைப்பு சுரண்டல்கள், துயரப்படும் தொழு நோயாளிகள், சிதைக்கப்பட்ட பழமையான நாகரிகங்கள் என ஏகாதிபத்தியத்தின் அடிமை பிடியில் இருக்கும் லத்தீன் அமெரிக்காவை உணர்ந்தார். அடிமைப்பட்டு கிடக்கும் மக்களின் சுதந்திரம் ஒன்றே சேவின் ஒற்றை குறிக்கோளானது. உலகின் முதன்மையான புரட்சியாளராகவும் உருமாற்றியது. சாதாரண ஊர் சுற்றும் வாலிபனாக வாழ்வை துவங்கி மக்கள் துயர் கண்டு புரட்சி செய்து cuba விடுதலைக்காக போராடி வென்று இறுதியாக பொலிவியா மக்களுக்கான விடுதலைப் போராட்டத்தில் உயிர் நீர்த்தார். உலகில் எங்கெல்லாம் அநீதி நடக்கிறதோ அங்கெல்லாம் என் கால்கள் பயணிக்கும் என்று சொன்னதோடு அதையே தன் வாழ்நாளின் இறுதி மூச்சு வரை பின்பற்றியவர் புரட்சியாளர் சே குவேரா. மக்களை நேசித்து மக்களுக்காக வாழ்ந்து மக்களுக்காக உயிரையும் துறந்தார். உலக மக்களின் விடுதலைக்காக எல்லைகளைக் கடந்து பயணித்த che Guevara இன்று ஒடுக்கப்பட்டு உரிமைகளுக்காக போராடும் மக்களின் நம்பிக்கை.